Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது murungai keerai dosa. So முருங்கைக்கீரை தோசைன்றது வந்து நம்ம உண்மையிலேயே வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக தோசைனாலே ஒயிட்டாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இது வந்து க்ரீனாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் அழகாகவும் நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். உண்மையிலேயே வந்து முருங்கைக்கீரை சத்தானது தான். நம்ம பொரியல் அப்படிலாம் செஞ்சு கொடுக்கறதோட இந்த மாதிரி வந்து தோசையை நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா உண்மையிலே வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இட்லி மாவு வந்து நான் ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு தோசை ஆறு தோசை வர மாதிரி நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி மாவு எடுக்கிறதுனால எடுத்துக்கங்க, இல்லை தோசை மாவு எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை நான் ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம், சீ கொஞ்சமாக சீரகம், பூண்டு ஒரு நாலு பூண்டு, பச்சை மிளகாய். ஸோ வந்து என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முருங்கைக்கீரை கொஞ்சம் வதக்கணும். ஸோ அதனால் நம்ம பேன் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பேன் சூடாகட்டும். பேன் சூடாயிடுச்சு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விடுறேன். இதில் வந்து நான் மூணு பச்சை மிளகாய், பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக இல்லைன்னா கூட கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சம் ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. இது கூட நம்ம முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். நல்லா முருங்கைக்கீரை வந்து நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் எல்லாமே வந்து சென்டராக வச்சு கொஞ்சம் வதங்கணும். நல்லா கொஞ்சம் இப்படி அப்படி ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் பண்ணோன்னா சரியாக வதங்காது. அந்த ஆயிலே கொஞ்சம் நல்லா வதக்க விட்ருங்க. இந்த அளவுக்கு போதுமானது தான். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் ஆறின பிறகு நான் மாற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக நம்ம சீரகம் போட்டுக்கலாம். இந்த கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி. நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வந்து நைஸாக நான் வந்து நல்லா அரைச்சிட்டேன். கொஞ்சம் திக்காகவே அரைச்சிட்டேன். நம்ம ஆல்ரெடி மாவில் வந்து இந்த இது தண்ணியாக தான் கொஞ்சம் இருக்குது. ஸோ நம்ம இன்னும் தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணியாகிடும்ல. ஸோ அதனால் இது வந்து நான் மாவில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம வந்து மாவில் போட்டோம். இதை அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பார்க்கவே கொஞ்சம் நல்லா க்ரீன் கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். நம்ம தவா வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. தவா சூடாகட்டும். தவா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
இது நல்லா வந்து கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் அந்த பபுள்ஸ்லாம் போன பிறகு நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய்னா ஊற்றிக்கங்க, இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் ஆயில் தான் ஊற்றுறேன். நம்ம நார்மல் தோசைன்னா அப்படியே கூட நம்ம மடித்து எடுத்துக்கலாம். நம்ம இது கீரை தோசைனால நம்ம திருப்பி தான் போட்டுக்கணும். நான் திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக திருப்பி மேலுக்கு கொஞ்சம் ஆயில் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா மடித்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவும் இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். முருங்கைக்கீரை தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ் வந்து அந்த சாம்பார் இல்லை இட்லி பொடி எது வேணுமோ நம்ம காம்பினேஷன் வச்சுக்கலாம். இது உண்மையிலேயே நல்லா சத்தானது தான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.